குருபியோ நமக. சன்னியாசி ஆகட்டும் சம்சாரி ஆகட்டுங்க, யாராக இருந்தாலும் என்னதான் வசதி இருந்தாலும் என்னதான் சக்தி இருந்தாலும் கோபத்தை வந்து அட்லீஸ்ட் கட்டுப்படுத்தவாது படுத்துங்க. நிறைய சிக்கல் வர்றதுக்கு காரணம் கோபம். கோபம் வந்தால் அந்த இடத்த விட்டே போகாதீங்க. ஒரு சுவையான கதை ஒன்று சொல்கிறேங்க. எப்படின்னா, அம்பரீஷன் மகாராஜா வந்து ஏகாதசி விரதம் இருக்காருங்க. இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க வந்து விளக்கு வச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு காலையிலேருந்து அது முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க. ஆனால் எப்படின்னா, ஏகாதசி முடிஞ்சு துவாதசியில் தான் சாப்பிட்ணுன்ட்டு ஒரு ஐதீகம் அந்த காலத்தில். இவர் என்ன பண்ணார், ஏகாதசி முடிஞ்சு துவாதசியில் ரொம்ப பக்தருங்க, பெருமாள் பக்தருங்க அவர். அவர் என்ன பண்ணார், துவாதசியில் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும்போது தூர்வாச முனிவர்னு வருவாருங்க, ஒரு சன்னியாசிங்க. என்ன ஞானி, என்ன மண்ணாங்கட்டி, எது இருந்தால் என்னங்க, கோவம் கோவம் கோவம், அவ்வளோ கோவம். என்ன பண்ணார், மகாராஜா நான் வந்து நீர்நிலையில் போய் குளிச்சுட்டு வரேன், வந்து சாப்பிட்றேன் உன்னோட அப்படின்ட்டார். ராஜா சரின்னு சொல்லிட்டார். அப்போ என்ன பண்ண, போயிட்டு வரவே இல்லைங்க. குளிக்க போனவர் வரல, நேரம் ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணார், துளசி தீர்த்தம், ஐயா விஷ்ணுவோட துளசி தீர்த்தத்தை எடுத்து குடிச்சிட்டு அவருடைய விரதத்தை முடித்தார். தூர்வாசர் என்ன சொல்லுவாங்க, ரோமக்காலுக்கு ரோமக்கால் கோவம்னுவாங்க. ரோமக்கால்னா முடியுங்க, முடிக்கு முடி கோபம் வரும் அவருக்குன்னுவாங்க. நீ அதுக்குள்ளே முடிச்சிட்டியா நீ, உனக்கு சன்னியாசியோட நீ பெரிய இவனா நீ, அப்படி இப்படி ஆச்சா மூச்சான்னு கத்தினாருங்க. அவர் வந்து தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சிருங்க சுவாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுறாரு. பாருங்க, ஒரு மன்னிப்பு கேட்டு கூட அந்த ஆள் விடலை. உடனே ஒரு பொண்ணை என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு ஒரு முடியை பிடிச்சி அப்படி தூக்கி போட்டாருங்க. போட்ட உடனே அது ராட்சசனாக மாறிச்சுங்க. ராட்சசனாக மாறி அவரை துரத்த வந்தது. அது மகாவிஷ்ணுவே நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்ன உடனே மகாவிஷ்ணு கோபம் வந்துடுச்சுங்க. விஷ்ணு பக்தர்கிட்ட வம்பு பண்ணலாமா, தன்னுடைய சக்கரத்தை அமிச்சாருங்க. அந்த சக்கரை வந்து அந்த தூர்வாச முனிவர் சன்னியாசியை துரத்து துரத்துன்னு துரத்துதுங்க. அங்கே போனார், இங்கே போனார், எங்கெல்லாம் போனாருங்க, நத்திங் டூயிங், ஒன்றும் நடக்கலை. கடைசியில் அந்த மகா அசரீரியா மகாவிஷ்ணு சொல்கிறாரு, போய் நீ யாரை நீ முடிய வச்சு கொல்ல நினச்சியோ அவங்ககிட்டயே சரண்டர் ஆகிடுன்னாரு. அவ போய் அப்படியே காலில் விழுந்தான், சாமி வேண்டாம் வேண்டாம், நீ இது பண்ணாதான்னு சொல்லி சொன்ன உடனே அந்த சக்கரம் வந்து மறைஞ்சு போச்சுங்க. இந்த கதையை இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கோபத்தை முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.